திருப்பூர் வீரபாண்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கஞ்சா கடத்தி வந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் மூன்று பேர் பதினெட்டு வயதுடைய இளைஞர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன் உத்தரவின்படி நல்லூர் சரக உதவி ஆணையர் தையல் நாயகி தலைமையில் வீரபாண்டி காவல் ஆய்வாளர் ராஜ்குமார் மற்றும் போலீசார் ஐயம்பாளையம் நால் ரோட்டு பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது காரில் வந்த ஐந்து பேர் சோதனையைக் கண்டு தப்பிச் செல்ல முயன்றனர். போலீசார் துரத்தி பிடித்த காரை சோதனை செய்ததில் இருபத்தி இரண்டு கிலோ கஞ்சா பொருட்கள் மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த சஞ்சய் ஆகாஷ், திருவள்ளூர் பகுதியைச் சேர்ந்த விஷால், சஞ்சய், ஜனார்த்தனன் என்பதும் இவர்கள் ஆந்திர மாநிலம் பகுதியில் கடந்த சில வருடங்களாக கஞ்சா பொருட்களை வாங்கி வந்து தமிழகம் முழுவதும் விற்பனை செய்து வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. அவர்களிடம் இருந்து போலீசார் இருபத்தி இரண்டு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து ஐந்து பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். படிக்க வேண்டிய வயதில் படித்து முக்கிய அதிகாரிகளாக வரவேண்டிய இளம் வயது இளைஞர்கள் இப்படி போதைப் பொருட்களுக்கு அடிமை ஆவதும் பெரும் வேதனையை தருகிறது.